சிந்தனைகள். இன்றைக்கு சிந்தனைகள் ஒரு மனிதனுக்கு சராசரியாக எழுபதாயிரம் சிந்தனைகளை ஒரு நாளிலே அவர்கள் சிந்திக்கிறார்கள் என்று ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. நினைச்சு பாருங்க, இதுல இப்படிப்பட்ட எழுபதாயிரம் சிந்தனைகளில எண்பது பெர்சன்ட் அது எதிர்மறையான சிந்தனை, பயம், கவலை, வெறுப்பு, கசப்பு, இப்படியாக சிந்திக்கிறது தான் அதிகமாக இருக்கிறது. ஆகவே மனிதர்கள் எதிர்மறையான சிந்தனைகளால ஆட்கொள்ளப்படுகிற ஒரு சூழ்நிலையில நாம் இருக்கிறோம். ஆனால் வேதம் நமக்கு சொல்லுகிறது, இந்த சிந்தனையை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? வேதத்துல அழகான வார்த்தை பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நல்ல சிந்தனையை சிந்திப்போம், அந்த எதிர்மறையான சிந்தனைகளை விரட்டுவோம். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக மாற்றுவார். கர்த்தர் உங்களோடு இருப்பார். God bless.